Hi, this is Preethi from Ocean Blue Export. Export business பண்ணுற ஐடியா இருக்கா? இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு export ஸ்டார்ட் அப் பற்றி எப்படி பண்ணணும்னு நான் சொல்கிறேன். Export ஸ்டார்ட் அப் பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் டாக்குமெண்டேஷன் தான் ரொம்ப முக்கியம். ஃபர்ஸ்ட் பேன் கார்டு, அதுக்கப்புறம் ஜிஎஸ்டி சர்டிஃபிகேட் ரெஜிஸ்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கரண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும். கரண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறப்ப ஃபாரெக்ஸ் பிரான்ச்சாக இருந்தால் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு import export கோடு, அதுக்கப்புறம் ஆர்சிஎம்சியில் எக்ஸ்போர்ட்டர் அப்படின்னு வந்து லைசன்ஸ் ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்காக. நெக்ஸ்ட் ஃபுட் ப்ராடக்டாக இருந்தால் F S S I certificate. Next product licence. Product licence மொத்தம் முப்பத்தி ரெண்டு போர்டு இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் அப்பேடா. அப்பேடாவில் ரைஸ், வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் எல்லாமே நீங்கள் அனுப்பலாம். அதுக்கப்புறம் ஏடி கோட். இந்த எல்லா சர்டிஃபிகேட்ஸும் நீங்கள் எடுத்ததுக்கப்புறம் தான் உங்களால் export பண்ண முடியும். இந்த லைசன்ஸ்லாம் ஓனாக கூட அப்ளை பண்ணிக்கலாம். இல்லைனா வந்து உங்கள் ஆடிட்டர் கிட்ட சொன்னீங்கன்னா அப்ளை பண்ணி கொடுப்பாங்க. எங்களோட export ஜேர்னிலாம் நெக்ஸ்ட் வீடியோலேருந்து இருக்குது. So thanks for வாட்சிங் this video.